பேதுரு ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறார்னா, எல்லாவற்றையும் விட்டுட்டு உங்க பின்னாடி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒருவன் எதையாவது அவருக்காக விட்டு விட்டு வந்தா ரெண்டு ஆசீர்வாதத்தை சொல்றாரு. ஒண்ணு, இம்மையில அந்த ஆசீர்வாதத்தை நான் உனக்கு திருப்பி தரேன். அடுத்தது மறுமையில உனக்கு என்னத்தை தரேன்? நித்திய ஜீவனை உனக்கு கொடுக்கிறேன். ரெண்டு கேட்டகரியா ஆண்டவர் நமக்கு சொல்லித்தரார். ஒண்ணு மாரல் லைஃப், இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல் லைஃப். இம்மையில உனக்கு ஆசீர்வாதம் வேணும்னா உன் மாரல் லைஃப் சரியா இருந்தா போதும். ஏன்னா இயேசுவை அறியாத பிள்ளைங்க கூட அந்த லைஃப் சூப்பரா வாழ்றாங்க. உங்களை விட மேன்மையா, என்னைய விட மேன்மையா வாழ்றாங்க. விபச்சாரம் யாரும் செய்யறதில்ல, களவு யாரும் செய்யறதில்ல, வஞ்சனை செய்யறதில்ல. தாயும் தகப்பனையும் கிறிஸ்தவர்களை விட அவங்க நல்லா வச்சு வீட்டுல பாத்துக்கிறாங்க. நீங்க போய் ஏழைகளை சந்திக்கிறீங்களா? ஏழைகளுக்கு உதவி செய்கிறீங்களா? கர்த்தர் அதற்கான பலனை உங்களுக்கு கண்டிப்பா தருவாரு. ஆனா அடுத்த ஆசீர்வாதம் ஒண்ணு இருக்கு. என்ன ஆசீர்வாதம்? நித்திய. அதுக்கு மாரல் லைஃப் வேலைக்கு ஆகாது. பொக்கிஷம் சேர்த்து வைக்கிறதுக்கு வழி சொல்றேன் ஐயா. உங்களுக்கு எது ரொம்ப அப்சஸ்டா ஃபீல் பண்றீங்களோ அதை விடுங்க, அதுக்கு பேர் தான் பொக்கிஷம். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் கீழ்ப்படிங்க. போனை எடுக்க போற நேரத்துல போனை எடுக்காதன்னு உங்க மனசாட்சி சொல்லுச்சுன்னா தயவு செஞ்சு என்ன செய்யுங்க, கீழ்ப்படிங்க. சின்ன விஷயம் தான், ஆனா இது மேட்டர் என்ன தெரியுமா? அந்த நான் சொல்றது ரொம்ப குட்டி விஷயம் தான். அந்த போனை எடுக்காதன்னு உங்க மனசாட்சி பரிசுத்தாவியான உள்ளன்னு சொல்றாருன்னா, நீங்க எடுக்காம இருந்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் மேல ஏதோ ஒரு பொக்கிஷம் போய் படார்னு விழுதுன்னு அர்த்தம். அப்ப ஐஸ்வர்யவான பணக்காரனா இருக்கிறதே தப்புன்னு வேதம் சொல்லல, ஆனா அந்த பணம் உன்னை ஆளுக செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு ஆண்டவர். நீ எந்த உலகத்தின் காரியத்தை இது இல்லாம என்னால வாழ, கர்த்தர் இல்லாம வாழ முடியாம இருக்கணும், அவ்வளவுதான். வேற அவரை தாண்டி இது இல்லாம வாழ முடியாது, அது இல்லாம வாழ முடியாது, எங்க அப்பா இல்லாம வாழ முடியாது, எங்க அம்மா இல்லாம வாழ முடியாது, மனைவி இல்லாம வாழ முடியாது, தம்பி இல்லாம வாழ முடியாது, இல்ல கர்த்தர் இல்லாம வாழ முடியாது, அவ்வளவுதான். என் ஆண்டவரை விட நான் எதுலையாவது கவனம் வச்சிருக்கிறேனா? என் ஆண்டவரை விட யாரையாவது நேசிக்கிறேனா? என் ஆண்டவரை விட எதுலையாவது அப்சஸ்டா இருக்கிறேனா? என் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை வேற எதுலையாவது கொடுக்கிறேனா? என் சுயத்தை விடுறேன் ஆண்டவரே, எனக்கு பிடிச்சதை விடுறேன் ஆண்டவரே, உங்க அளவுக்கு உங்களுக்கு ஈக்குவலா என் லைஃப்ல எதுவுமே இருக்காது ஆண்டவரே, எதுவுமே இல்லை ஆண்டவரே. பலனை சேர்த்து வை. நீங்க ஒரு காரியத்தை விடணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு வல்லமையால மட்டும்தான் முடியும், கர்த்தருடைய அன்பு. இந்த காரியத்துல இருந்து எனக்கு விடுதலை வேணும் தம்பி அப்படின்னா கர்த்தரை என்ன செய்யணும்? நீங்க கர்த்தருடைய ஆவியினால நிரப்பப்பட்டு கர்த்தருடைய அன்பு உங்களை நிரப்பும் பொழுது உங்க அப்சஷன் எல்லாம் கர்த்தர் மேல மாறிடும், ஆவியானவர் மேல மாறிடும். உங்களை உலகத்துல சீமானா வைக்கிறது அவருக்கு ஒரு ஜுஜுப்பி மேட்ரு, அவருக்கு ஒரு விஷயமே இல்லை. எது அவருக்கு விஷயம் தெரியுமா? உங்களுடைய இருதயத்தை அதுல இருந்து ஒட்டி பிரிச்சு எடுக்கிறது தான். அந்த வேலையை தான் நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் தினந்தோறும் செய்கிறார்.